Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எப்போதும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த பனிக்காலங்களுக்கு ஏற்ற மாதிரி மிளகு காரத்தோட வித்தியாசமாக இது போல் ட்ரை பண்ணுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ஈவன் சாதத்துக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்கும். ஃபஸ்ட்டு கடாயை அடுப்பில் வச்சுட்டு இது கூட ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடான பிறகு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா பொரிந்த பிறகு இது கூட ஆறு ஏழு பூண்டுகள், சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது லைட்டாக இது போல் வதக்கி விட்டுக்கலாம். இது லைட்டாக வதங்கின பிறகு ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் அதிகமாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நம்ம இதில் எல்லா பொருட்களையும் சேர்த்து வதக்கி விடும்போது கரெக்டாக இருக்குங்க. சப்போஸ் எண்ணெய் எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட நம்ம அதிலே தாளித்து விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பொன்னிறம் வரும் வரை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா வதக்கி விட்டு நம்ம செய்யும்போது தான் இந்த குழம்பு சாப்பிட்றதுக்கு நல்ல ருசியாக இருக்கும். இப்போ பாருங்க, லைட்டாக கலர் மாதிரி நல்லா துவண்டு பொன்னிறமாக இருக்குல்ல. இந்த பக்குவத்தில் மீடியம் சைஸ் ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த குழம்புக்கு தக்காளி அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா புளிப்பு தன்மையாக இருக்கும்போது அதனுடைய டேஸ்ட்டே மாறிடும். அதனால தான் நம்ம இன்றைக்கி நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு எல்லா மசாலா பொருட்களையும் சேர்த்துருக்குறோம். நீங்கள் எவ்வளவு செய்ய போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மசாலாவை கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. மசாலா அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, கம்மியாகவும் சேர்க்கக்கூடாதுங்க. அது ரொம்ப முக்கியம். அப்போ தான் டேஸ்ட்டு பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சுருளை வதங்கின பிறகு இது கூடவே அரை கப்பு அளவுக்கு கட் பண்ணின தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்புகளை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த தேங்காய் பொட்டுக்கடலை சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் நம்ம வதக்கி விடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதுங்க. இப்போ இது நல்லா இது போல் வதக்கி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வதக்கின பொருட்களை நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு இதை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இது போல் எல்லாத்தையுமே நல்லா நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி இது நல்லா ஆறுன பிறகு நல்லா ட்ரையான மிக்ஸி ஜாரில் இந்த எல்லா பொருட்களையுமே சேர்த்துக்கலாம். இந்த எல்லா பொருட்களையுமே அரைப்படுற மாதிரி நல்லா பெரிய மிக்ஸி ஜாரை எடுத்துக்கோங்க. சப்போஸ் சின்ன மிக்ஸி ஜாரை எடுத்துட்டிங்கன்னா அரைக்கும் போது தெறிக்குங்க. அதனால தான் இப்போ ஃபஸ்ட்டு இது நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் ஒரு அரை கிளாஸ் அளவு சேர்த்து கூட கிரைண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப பேஸ்ட் போல் அரைக்க வேணாங்க, லைட்டாக கொர கொரப்பாக அரைக்கணும். அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். இப்போ நம்ம வதக்கணும்ல அதே கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க.
இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகாயை நடுவில் கீனிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கீனாமல் அப்படியே சேர்த்துட்டிங்கன்னா இது வதங்கும் போது வெடிக்கும், அதனால தான். இதில் முக்கியமாக சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது, சாப்பிட்றதுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா பொன்னிறம் வரும் வரை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். சப்போஸ் சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சுல்ல. இந்த பக்குவத்தில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிக்சடு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு எண்ணெயில் நல்லா வதங்கி விட்டுடலாம். இதில் மிளகு காரம் இருக்கிறதால மிளகாத்தூள் பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இது கூடவே ஆல்ரெடி கிரைண்ட் பண்ணி வைத்தோம்ல அந்த மசாலா பேஸ்ட்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். ஆல்ரெடி இந்த மசாலா பொருட்களெல்லாம் வதக்கி தான் நம்ம அரைச்சிருக்கிறோம். அதனால் ஒரு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டால் போதுங்க. நல்லா இது கூட மிக்ஸ் ஆகணும், அதுவரை நல்லா நம்ம இது போல் வதக்கிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடில் நீங்கள் இது செய்து கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரை ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த பனிக்காலங்களில் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. பாருங்க, ஓரங்களில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு இது கூடவே ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்சொல்ல அந்த மிக்ஸி ஜார்லேயே ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இது கூட சேர்த்துக்கிட்டோம். தேவைப்பட்டால் மேலே ஒரு கிளாஸ் அளவு தண்ணி கூட இதில் சேர்த்துக்கலாம். அதே போல் இந்த குழம்பு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா அந்த கிரேவி பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், சூப்பராக கொதி வந்துட்டுருக்கு. அந்த ஓரங்களில் நல்லா எண்ணெயும் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது நல்லா ஒரு முறை இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட டைரெக்டாக நம்ம முட்டையை சேர்க்கக்கூடாது. இது போல் ஒரு பவுலில் உடச்சி வச்சுட்டு பிறகு இது போல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த கிரேவி கூட முட்டையை சேர்க்கும்போது பதட்டம் இல்லாமல் இருக்கும். அதே போல் உடையாமல் நல்லா பர்ஃபெக்டாக சேர்க்க முடியுங்க.
சம்டைம்ஸ் நீங்கள் டைரெக்டாக சேர்த்துட்டிங்கன்னா அந்த முட்டையோட ஓடுகளும் விழ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஃபாஸ்ட்டாக சேர்க்கும் போது அது கலங்கி அது பிரிஞ்சு விடவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மெத்தடை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல. இப்போ இது போல் நல்லா ஃப்ளாட்டான கரண்டி வச்சு இதை அப்படியே நம்ம ஒரு முட்டையை மட்டும் இது போல் ஏடாக இது போல் லேக்காக எடுத்து ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுக்கலாம். எடுக்கும்போது ஃபாஸ்ட்டாக எடுக்கக்கூடாது. பாருங்க, நம்ம எடுக்கிறதுக்கே சூப்பராக வருதுல்ல. இதை அப்படி இது போல் பெரட்டி விட்டுக்கணும். அவ்வளோதாங்க. இதே போல் நம்ம எல்லா முட்டைகளையுமே பெரட்டி விட்டுக்கணும். இப்போ ஃபைனலாக இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் இதை அப்படியே மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விட்டுருங்க. அந்த அடிப்பகுதியும் நல்லா வேகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. பார்க்குறதுக்கே உடனே சாப்பிடணும் போல் இருக்குங்க. ரியலி செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இதில் ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி சேர்த்துருக்குறோம். சின்ன வெங்காயம்லாம் சேர்த்துருக்குறோம். ரொம்ப உடம்புக்கும் நல்லதுங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு கூட ரொம்ப அருமையாக இருக்குங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு சுட சுட சாதத்து கூட தான் சாப்பிட போகிறோம். இந்த ஒரு கிரேவி பண்ணால் போதுங்க, இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்ல. அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நைட்டு சப்பாத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.